அப்பொழுது நான் மிக சிறியவனாக ஆலயத்திற்கு போய் வருகிற ஒரு காலகட்டம். எல்லா சிறுவர்களைப் போல எனக்கும் அது சந்தோஷமான கிறிஸ்துமஸ் காலம். டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி சாயங்காலம் எங்களுடைய ஓடைமரிச்சான் கிராமத்தில் பரிசுத்த திருத்துவ ஆலயம், இப்போது அந்த ஆலயம் பிரம்மாண்டமாய் கட்டியிருக்கிறார்கள். அன்றைக்கு நான் சிறுவனாக இருந்த பொழுது ஒரு பழைய ஆலயம், ஓடுகள் போட்ட ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தில் 24ஆம் தேதி தான் ரெக்கார்டு போடுவாங்க. மைக் செட்டெல்லாம் அப்போ கிடையாது கிராமங்களில். அப்போ மிகுந்த சத்தம் கேட்ட உடனே ஊரில் நாங்கள் எல்லாம் ஆலய காம்பவுண்டுக்குள்ளே வந்துடுவோம் விளையாடுறதுக்கு. ஒரே விளையாட்டு தான். அந்த கிறிஸ்மஸ் அன்று ஒரு போதகர் பிரசங்கம் பண்ணார். அவருடைய பிரசங்கத்தில் ஒரு காரியம் சொன்னார். அன்றைக்கு நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத சிறு பிராயம். ஆனால் பசுமரத்தாணி போல் அந்த செய்தி, அந்த சம்பவம் எனக்குள்ளே அப்படியே பதிந்திருக்கிறது. அந்த செய்தியை நான் கேட்டதை உங்களுக்கு அந்த சம்பவத்தை நான் அப்படி சம்பவமாய் சொல்லுகிறேன். இங்கிலாந்தில் ஒரு ப்ராட்டஸ்டன்ட் சர்ச்சில் கொயர், அங்கெல்லாம் அந்த கொயருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அந்த கொயரில் ஒரு பெரியவர், தண்டர் வாய்ஸ், பேஸ் வாய்ஸ் என்று சொல்வார்கள். அந்த கொயரில் பேஸ் வாய்ஸில் பாடிக்கொண்டிருந்தவர். திடீரென்று அவருக்கு தொண்டையில் ஒரு பெரிய வலி. அவர் ஆஸ்பத்திரிக்கு போகிறாரு. ஆஸ்பத்திரியில் டான்சில்ஸ் என்று கண்டுபிடித்தார்கள். அவருக்கு ஒரு மைனர் ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு வந்துட்டார். ஆனால் குரல் போயிற்று. அவருடைய குரல் யாருமே ரசிக்க முடியாத ஒரு குரல். அவர் கொயரில் ஒரு நல்ல பேஸ் வாய்ஸில் பாடக்கூடியவர். இப்போ அவரை கொயர்லேருந்து எடுத்துட்டாங்க. ஏன்னா கொயரில் அவர் பாட, ஏன்னா அவருடைய குரல் வந்து ஒரு அபசுரம் மாதிரி ஆகிவிட்டது. கொயர்லேருந்து அவரை எடுத்துட்டாங்க. ஆலயத்தினுடைய பின் வரிசையிலே அமர்ந்திருப்பார்.
வாயை திறந்து பாட மாட்டார். பாட்டு நடக்கும் பொழுதெல்லாம் அமைதியாக இருப்பார். ஏன்னா அவர் பாடுனா பக்கத்தில் யாருமே இருக்க முடியாது. கிறிஸ்மஸ் வந்தது, நல்ல பனிக்காலம் இங்கிலாந்தில். கிறிஸ்மஸ் ஆராதனை நடந்து கொண்டிருக்கிறது. இவர் கடைசி ஒரு சேர் போட்டு தனியாக இவர் அமர்ந்திருக்கிறார். ஆலயம் முழுவதும் மக்கள் நிறைந்திருக்கிறார்கள். கிறிஸ்மஸ் பெல் அடித்து, ஜாய் பெல் அடித்து கிறிஸ்மஸ் ஆராதனை ஆரம்பித்தது. கொயர் நேர்த்தியாய் பாட ஆரம்பித்தார்கள். எழுந்து நின்றார். இவருடைய ரெண்டு கண்களிலும் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. ரெண்டு கண்களிலும் கண்ணீர், அழுது கொண்டிருந்தார். ஆண்டவரே, போன வருஷம் இந்த கொயரில் இருந்து நான் பாடினேன், எல்லாரும் ரசித்து கேட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நான் வாயை திறந்து பாட முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் அழுது கொண்டிருந்த பொழுது அவருக்கு பக்கத்தில் ஒரு சத்தம் கேட்டுச்சு. என் மகனே, நீ பாடு. திடுக்கிட்டு அப்படி திரும்பி பார்க்கிறார், ஒருத்தர் இல்லை. சரி, ஏதோ ஒரு பிரம்மை என்று சொல்லி மறுபடியும் அவர் நின்று கொண்டிருந்தார். மறுபடியும் அந்த சத்தம் கேட்டுச்சு. மகனே, உன் குரலை கேட்பதற்கு நான் ஆவலோடு காத்திருக்கிறேன், நீ பாடு. என்னுடைய பிறப்பை குறித்து நீ பாடுறத யார் விரும்புகிறாங்களோ விரும்பலையோ, உன் குரல் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ பாடு என்று சத்தம் கேட்டது. அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. வாயை திறந்து பாடினார். வாயை திறந்து பாடினார். அவருக்கு தெரியும், இந்த வார்த்தையை சொன்ன இயேசுநாதர் தான் என்கிட்ட பேசியிருக்கார் என்று. ஒரு அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸாய் அந்த வருஷம் மகிழ்ச்சியாய் அவர் வீட்டுக்கு கடந்து வந்தார். எனக்கு அருமையானவர்களே, சிறு வயதிலிருந்து என் மனதை விட்டு நீங்காத சம்பவம் இது. நாமும் கூட குரல் எப்படி இருக்குன்னு இல்லை, ஆனால் ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாடுவதை ஒரு அன்சீன் கெஸ்டா, நம் கண்களுக்கு புலப்படாத விருந்தாளியாய் ஆலய ஆராதனையில் நம் பக்கத்தில் நின்று மகிழ்ச்சியாய் பாடுவதை அவர் கேட்க ஆவலோடு இருக்கிறார். நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியாய் பாடுவோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.